இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பயன்படுத்தி விடுபட்ட எழுத்துக்களை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். குறிப்பு: இது ஒரு பூச்சி.
சரியான சொல்
கம்பளி பூச்சி.
குறிப்பு: இவர் ஒரு இயக்குனர்.
சரியான சொல்
லிங்குசாமி.
குறிப்பு: இது ஒரு விலங்கு.
சரியான சொல்
குரங்கு.
குறிப்பு: இது ஒரு பழம்.
சரியான சொல்
பேரிக்காய்.
குறிப்பு: இது ஒரு நிறம்.
சரியான சொல்
வெள்ளை.
குறிப்பு: இது ஒரு பறவை.
சரியான சொல்
கழுகு.
குறிப்பு: இவர் ஒரு தொழிலாளர்.
சரியான சொல்
ஆசிரியர்.
குறிப்பு: இது ஒரு கீரை.
சரியான சொல்
அரைக்கீரை.
குறிப்பு: இது ஒரு கடல்வாழ் உயிரினம்.
சரியான சொல்
சுறா.
குறிப்பு: இது ஒரு மூலிகை.
சரியான சொல்
ஓமவல்லி.
குறிப்பு: இது ஒரு மலர்.
சரியான சொல்.
முல்லை.
குறிப்பு: இது ஒரு இலை.
சரியான சொல்.
கொய்யா இலை.
குறிப்பு இது ஒரு மரம்.
சரியான சொல்.
தென்னை மரம்.
குறிப்பு இது ஒரு உறுப்பு.
சரியான சொல்.
மூக்கு.
குறிப்பு இது ஒரு இனிப்பு.
சரியான சொல்.
அல்வா.
குறிப்பு இது ஒரு வண்டி.
சரியான சொல்.
மிதிவண்டி.
குறிப்பு இது ஒரு காய்.
சரியான சொல்.
அவரைக்காய்.
குறிப்பு இது ஒரு விளையாட்டு.
சரியான சொல்.
கபடி.
குறிப்பு இது ஒரு பாடம்.
சரியான சொல்.
கணிதம்.
குறிப்பு இது ஒரு தமிழ்நூல்.
சரியான சொல்.
திருக்குறள்.
குறிப்பு இவர் ஒரு தலைவர்.
சரியான சொல்.
அம்பேத்கர்.
குறிப்பு இது ஒரு மலை.
சரியான சொல்.
ஆரவல்லி.
குறிப்பு இது ஒரு ஆயுதம்.
சரியான சொல்.
கடப்பாரை.
குறிப்பு இது ஒரு வடிவம்.
சரியான சொல்
அறுகோணம். குறிப்பு இது ஒரு நாடு.
சரியான சொல்
இந்தியா.
குறிப்பு இது ஒரு மொழி.
சரியான சொல்
ஆங்கிலம்.
குறிப்பு இது ஒரு இசைக்கருவி.
சரியான சொல்
மேளம்.
குறிப்பு இது ஒரு நாளிதழ்.
சரியான சொல்
தினத்தந்தி.
குறிப்பு இது ஒரு இடம்.
சரியான சொல்
கடற்கரை.
குறிப்பு இது ஒரு உறவுமுறை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.